ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
micro oven உம் பிரஷர் குக்கரும். வீடுகளில் சமையலுக்கு பயன்படும் micro oven மற்றும் pressure cooker செயல்படுகின்ற அறிவியல் தன்மைகளை பார்க்கலாம். சாதாரண பாத்திரத்தில் உணவு சமைக்கப்படும் பொழுது அதன் வெப்பமானது உணவின் வெளிப்புறத்தில் தொடங்கி பின்னர் உணவின் உள்நோக்கி செல்கின்றது. ஆனால் மைக்ரோ ஓவனில் வெப்பம் இல்லாமலே அதன் ரேடார் போன்ற கதிர்வீச்சு அலைகளானது உணவுக்குள்ளே புகுந்து சென்று மைக்ரோ ஓவனின் அடிப்புறத்திலும் பக்கவாட்டிலும் மோதி மீண்டும் திரும்புகின்றது. பல பாகங்களுக்கும் பாய்ந்து திரும்பும் இந்த கதிர்வீச்சுக்கள் ஒரு வினாடியில் பல பில்லியன் முறை நிகழ்கின்றது. தண்ணீரில் இருக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் அணுக்களால் இந்த கதிர்வீச்சு ஈர்க்கப்பட்டு அதன் காரணமாக ஏற்படும் அணுக்களின் உரசலினால் வெப்பம் மிக விரைவாக உண்டாவதும் உணவில் இருக்கும் தண்ணீர் வேகமாக சூடேறி அதனை சார்ந்துள்ள உணவும் விரைந்து தயாராகி விடுகின்றது. இனி பிரஷர் குக்கரின் சமையல் முறையை பார்ப்போம். நாம் சாதாரணமான பாத்திரங்களில் சமையல் செய்யும் பொழுது தண்ணீர் 100 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் ஆவியாகி கொதிக்கும் பொழுது உணவுப் பொருட்களும் கொதித்து தயாராகின்றது. இதில் ஆவியாதல் தொடர்வதால் அதிக நேரம் பிடிக்கின்றது. ஆனால் பிரஷர் குக்கரில் கொதி நிலையில் உருவாகும் நீராவியானது வெளியேறுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் மூடப்படுவதால் அதன் அழுத்தம் அதிகரித்து வெப்பமும் 120 செல்சியஸ் வரை குக்கருக்குள் உயர்கின்றது. இவ்வாறு நீராவி வெளியேறாமல் உள்ளடங்கி அதிக அழுத்தமும் அதிக வெப்பமும் உண்டாவதால் உணவும் விரைவில் வெந்து விடுகின்றது. அதே நேரத்தில் மிகையான அழுத்தம் மிகையான வெப்பம் காரணமாக pressure cooker வெடித்து விடாமல் இருப்பதற்காகவே அதன் மூடியில் இருக்கும் சேஃப்டி வால்வு மூலமாக மிகை அழுத்தம் வெளியேறும் பாதுகாப்பும் ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.